நாட்டியம் ஆடிய நாட்டிய மாதருக்கு சன்மானம் கொடுத்த மகனே.
சிறப்பான நாட்டியம்.
ஆமா,
நடந்த நாட்டியத்தை நான் குறை சொல்ல முடியும்.
முடியாது மகனே.
நாட்டியம் அளிக்க பெண்களுக்கு தகுந்த சன்மானத்தை கொடுப்பது உரிய கடமை.
என்னுடைய கடமையாகும். ஆமாங்க ஐயா, பாம்பே சிநேகா வந்திருக்கிறார்.
அந்த பாம்பே சினேக வந்தான், அவனை விடவனா அவனுக்கு தகுந்த சன்மானத்தை கொடுத்து ஏற்பட்டு சிலை தேர்ந்தா அப்பா அயலாது சென்று சந்தோஷமாக படுத்து கொடுத்தேன்.
விட மாட்டேன். கொடுத்து ஏர்போர்ட்ல இருந்து விட்டு வரேன், ஏற்றி விடுறேன்.
அப்படி இருக்கும் தருவாயில் என்னை அழைத்த காரணத்தை கூறுறப்பா.
கலையரசா சென்ற இடமெல்லாம் எப்படி மகனே? மகனே கலையரசா, சென்ற இடமெல்லாம் எப்படி மகனே?
சிறப்புதான். எவ்வித குறைபாடும் நான் காண முடியாது.
அப்படித்தான் மகனே, நம்முடைய வேதபுர நாட்டில் இருக்கும் குடிமக்களுக்கு மகனே குறையில்லாமல் நல்ல முறையில் ஆட்சி ஆண்டு வருகிறேன்.
நம் நாட்டு மக்களுக்கு குறை இல்லையா?
ஆமா
நம் நாட்டு மக்களுக்கு குறை இருக்கிறதப்பா, குறை இருக்கிறது. நம்முடைய நாட்டில் கொலை செய்வது, கொள்ளையடிப்பது, கன்னிமர்களை கற்பழிப்பது, இப்படிப்பட்ட இருவான சிறத்தை செய்து கொண்டிருக்கிறான் ஓர் கருத்த முகமடி.
எந்த ஏமாறியவே, எந்த காடியவே, எந்த பொம்பளை பொறிக்காவே, ஏய் கடைக்கிட்டா ஏய்
கம்மியாட்டவன் என்ன முள்ள மாட்டவன் என்ன உச்சாக்கிட்டவன் டேய் அவன் மட்டும் காட்டிக்கிட்டோம் தெரியுதா? என் மாமன் அப்பன்னு
உக்காளி அவன் மட்டும் கையில கடைக்கிட்டா பணமா பிள்ளையாடி எடுப்பேன்.
தெரியுதா? ஏறா அத்தரா உத்துறா பண்றா
முதல்ல அவன் கை தரப்பேன், அவன் தோலை உரிப்பேன், அவன் கெரிய கைமா பண்ணுவேன். பக்கோடா போட்டு நானே துண்ணுடுவேன்டா.
துணு போடுறா பத்தெல்லாம் அத்து அன்னைக்காதான் பாவி சத்து போயிட்டான்.
பத்து வச்சுக்கோ, அவன் போட்டி அறுத்து அழைக்க மாட்டேன்டா. அண்டாவுல வேக வச்சு துண்ணுவேன்டா.
அப்பா, அந்த கருத்த முகம் எங்கிருந்தாலும் சரி, அந்த கல்வனை கண்டுபிடித்து நம்முடைய நீதிமன்றத்தில் நிற்க வைத்து அவனுக்கு சரியான தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்கப்பா.
மகனே, ஆகட்டும் மகனே.
நான் போகிறேன்.
நீயா
அந்த கருத்து முகமது யார், எங்க இருக்கிறான், அவன் எங்கிருந்தாலும் சரி அவனை தேடி கண்டுபிடித்து தர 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 இழுத்து கொண்டு வந்து சங்கடத்தோடு ஒப்படைக்கிறேன். போறான்.
பாப்பலாம்.
அந்த கருத்த முகமுடிக்கு கண்ணால் பார்த்தவன் நான் ஒருவன் மட்டும்தான். அந்த கல்வனை கண்டுபிடிப்பதற்காக நான் தான் செல்வேன், நான் தான் செல்வேன். அந்த அறிவு கட்ட நாயே, நீ யார்?
மன்னா
சாதாரண ஒரு தளபதி, காலாண்டு வழங்கி கருத்தால் சண்டைபிடிப்பவன், சாதாரண ஒரு செருப்புக்கு சமமானவன்.
மன்னா
அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தந்தைக்கும் நாடாள பிறந்த எனக்கும் அறிவுரை நீ சொல்வதா? சண்டாளர் மோஸ் என்னுடைய நாசன். I say you get up, be careful. போடாகிறது.
நான் செல்கிறேன். அந்த முழு முடி, அந்த முக்கா முடி, அந்த அரை முடி, அந்த காலு முடி எங்கிருந்தாலும் கொண்டு வந்து உங்க கால் அடியிலே நான் சேர்க்கிறேன். சென்று வருகிறேன். கருத்த முகமுடியை கண்டுபிடித்தேன். ஐயோ உண்மைதாக
நீ காவல தான் கெட்டிக்காரன்னு பார்த்தேன், வீரத்திலும் கெட்டிக்காரனாகிறேன். அப்பா,
மகனே கலையரசா, அவர் யார் தெரியுமா? நம் நாட்டின் முதுகெலும்பு. இது வலது கரமாக நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அனுமானமற்றவர். அரசவை பேச தவிர என்று மகனத்தில் மன்னிப்பு காட்டி விட்டு
மன்னிப்பு கேட்கும் பரம்பரையில் பிறந்தவன் நான் கிடையாது. மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு நான் ஒன்று தவறு அப்பா, நானும் ஒன்றாக சேரட்டும். கைகளை கண்டுபிடிப்பது என் கடமையாகட்டும்.
வாங்க இங்கே. இந்த ஆட்சியில் முகமடி நடமாடி கொண்டிருக்கின்றானா? நாளை காலை சூரிய உதயமாவதற்குள் முகமடி கொண்டு வந்து நீதிமன்றத்தில் விடும். என்றால் உன் பதவி பறிப்பாய்விடும்.
மன்னா வேண்டாம் மன்னா, வேண்டாம்.
அதானே ஆச்சுக்கிறேன்.
நான் மழை போட்டு அடிச்சுக்கினேன். என்ன தப்பு எப்படியா?
ஏ கோவத்தை எங்க மேல காட்டுற?
ஏன் இவ்வளவு கோவத்தை
ஏன் அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற?
சொல்லிட்டேடியா சொல்லிட்டேடியா.
சொல்லிட்டாடி. இங்க அடிக்கிறியா? இங்க அடிக்கிறியா? இங்க அடிக்கிறியா? இங்க அடிக்கிறியா?
பாவிகள். ஏய் வெட்டு செட்டு கேட்டீர்களா?
ஐயா ஐயோ கேட்டோம்
கேட்டமே.
என் நாட்டு கிழட்டு மன்னன் வார்த்தையை கருத்து முகமது யார் எங்கிருக்கிறார்?
வார்த்தையை. யார்
அவர் எங்கிருந்தாலும் சரி, அவனை தேடி கண்டுபிடித்து போலீஸ் விடுவதற்கு ஒப்படைக்க வேண்டுமா?
ஆமா தலைவா,
உண்மைதான்.
ஏய், அப்படி கருத்த முகமது யாரு செய்து விட்டால் நம் ஊருக்கு நட ஆபத்து
ஏய் ஆபத்துங்க ஆபத்து, விடக்கூடாது.
விடலாமா? ஏய், அது மட்டும் கிடையாது, இந்த நாட்டுக்காக முதுகெலும்பாக உழைத்தவன் நான்.
ஏய் என்ன நீங்க
என்னை பார்த்து கால் செருப்புக்கு சமன் சொல்லிவிட்டு செல்கிறான் என் நாட்டின் இளவரசன்.
ஏய் நாட்டு இளவரசர். ஆமா,
சந்தோஷமா வாழலாமா?
வாழ விடாத.
வாழக்கூடாது.
தீர்த்து விட்ட திட்டத்தை மன்னர் குடும்பத்தையே வேறோடு கருவறுக்க வேண்டும் என்று, மன்னர் குடும்பத்தை பழிவாங்க வேண்டும் என்றார்.
ஏன்
வேண்டும்.
ஏய், என் காதலி வேல்விழியை சந்தித்தால்
ஏய் ஏய்
சந்தித்தால்
இதற்குண்டான வழி யார சந்திக்கிறோம்?
அந்த உங்க காதலி வேல்விழியை.